ஆர் மூடு. சரி, இப்ப நம்மளுக்கு நம்ம வாகனம் ஓடக்குள்ள அதிகமா சீரான வேகத்துல போவோமா இல்லாட்டி சீரற்ற வேகத்துல போறியா? நம்ம ஒரு வாகனத்துல போகக்குள்ள வாகனம் சீரான வேகத்துல போகுமா இல்லாட்டி சீரற்ற வேகத்துல போகுமா?
சீரற்ற வேகம்.
சீரற்ற வேகத்துல போகும். ஏன்? அங்க இருந்து டிராபிக் இருக்கும், அடுத்து வந்து சில இடங்கள்ல வாகனம் இருக்காது. அந்த அந்த இடத்துல என்ன செய்வோம்? வேகத்தை கூட்டிட்டு போவோம். என்ன, சில இடத்துல வந்து வாகன நெரிசல் ஆகும். அப்ப என்ன செய்யணும்? வேகத்தை குறைக்கணும். அப்ப ஒரே வேகத்துல சீரான வேகத்துல போவே இல்லை. சரியா? அப்ப நான் சொல்லிக்கேன், அப்ப சீரற்ற வேகத்துல ரெண்டு வகை இருக்கேன். ஒன்று வந்து வேகத்தை படிப்படியா கூட்டிக்கிட்டு போன வாரது ஆர்முடு, படிப்படியா குறைச்சிட்டு வந்தா சொல்றது அது என்ன?
அமர்முடு.
அமர்மூடு. சரியா? சரி, ஆர்மூடுக்கு சமன்பாடு சொல்லுவோம். சரி, நான் சரி இன்னொன்னு சொல்றேன். சரி, இன்னொரு தரவு தாராங்க. இப்ப நேரத்தோட வேகம் மாறுற வரை கொண்டு. சரியா? நேரத்தோட வேகம் இங்க கவனிச்சுக்கணும். அங்க எழுதுனது என்ன? இடப்பெயர்ச்சிக்கு எழுதுனது நேரமும் கீழே என்ன?
இடப்பெயர்ச்சி.
இடப்பெயர்ச்சி. இங்க நேரமும் என்ன எழுத போறோம்? வேகமும். சரியா?
வேகம்.
வேகம். சரி, வேகத்துக்கு என்ன இங்கிலீஷ் என்ன எழுத்து? வி.
We.
அது MS-1ல குறிப்பாங்க. சரியா? 0 1 2 3 4 5 1 6. சரியா? சரி, 0 2 4 6 8 10 12. இங்க சொல்லுவா அப்போ வேகம் என்ன செஞ்சு? இது என்ன என்று சொல்லுவா அப்போ? என்ன வேகம்?
சீரான வேகம்.
இங்க வேகம் வந்து படிப்படியா அதிகரிச்சுட்டு போகுது. என்ன? அப்ப படிப்படியா அதிகரிச்சுட்டு போனா அது என்ன?
ஆர்முடுகல்.
ஆறு மூடுகள். சரியா? அதை கவனிச்சிருக்கணும். சரியா? எனக்கு தெரியும் நீ சீரான வேகம் நான் சொல்லுவாங்க, அதான் கேட்டேன். அவ இதை பார்க்கணும், நேரம் கீழே என்ன சந்திக்கான்னு பார்க்கணும். இடப்பெயர்ச்சி சந்திக்காங்களா, தூரம் சந்திக்காங்களா, அல்லது வேகம் சந்திக்காங்களான்னு. சரியா? அப்ப வேகம் தந்தா இது வந்து படிப்படியா அதிகரிச்சுட்டு போனா அது ஆறு மூடுகள். இதுல இடப்பெயர்ச்சி சந்திருந்தா அது சீரான வேகம். என்ன? இப்ப சீரான இதுல வேகம் தந்து சீரான வேகம் வரேன்டா என்ன செய்யணும்? இது ரெண்டா எல்லாம் எத்தனை இருக்கணும்?
2.
ரெண்டா தான் இருக்கணும். அதுதான் சீரான வேகம். சீரான வேகம்னா வேகம் மாறவே மாறாது. சரியா? சரியா? சரி, இப்ப பாரு, இது வந்து வாகனம் ஒண்ணு ஓய்வில் இருந்து ஆரம்பிச்சுக்கு 6 செகண்ட்ல எத்தனை வேகம், அதுக்கு எத்தனை வேகமா மாறிக்கு?
12.
சைபர்ல இருந்து 12 ms-1 மாறிக்கு. என்ன? அப்ப வேகம் என்ன செஞ்சுக்கு? 6 செகண்ட்ல 12 ms-1 மாறிக்கு. அப்ப வேகம் படிப்படியா என்ன செஞ்சுக்கு? அதிகரிச்சுக்கு. என்ன அதிகரிச்சுக்கா?
சரி, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்?
ஓ சார்.
வேகமண்டா என்ன சொன்னேன்? வேகமண்டா இடப்பெயர்ச்சியை வச்சு என்ன சொன்ன? உண்டு வேகம் சமன் என்ன?
தூரத்திங்கில் நேரம்.
குட்டப்புறம் பாரு.
இடப்பெயர்ச்சி இறுதி வேகம் சய
வேகமண்டா தூர, ஏய் வேகமண்டா தூரத்தின் கீழ் நேரமா?
இடப்பெயர்ச்சிங்கில் நேரம்.
அப்ப வேகம் சமன் இடப்பெயர்ச்சியின் கீழ் நேரம் என்ன? அப்ப அதுக்கு இன்னொரு சொன்னேன், வேகத்துக்கு இன்னொரு சொல்லன்னு சொன்னேன், அது என்ன?
இறுதி வேகம் சய ஆரம்ப வேகம்.
அதுக்கு என்ன சொன்னேன்? இன்னொன்னு வீதத்தோட சம்பந்தப்பட்ட ஒண்ணு சொன்னேன். என்ன சொன்னேன்? அந்த எக்ஸாம்பிள் கணக்குல வந்தது, இதுக்கு ஒரு சொல்லை தருகேன்னு சொல்லி, அது என்ன?
இடப்பெயர்ச்சி மாற்றம்.
இடப்பெயர்ச்சி மாற்ற வீதம் என்ன? இடப்பெயர்ச்சி மாற்ற வீதம் சமன் வேகம் என்ன? ஆறு மூடுகள். அதே மாதிரி ஆறு மூடுகள் சமன் வேக மாற்ற வீதம். சரியா? அப்ப ஆறு மூடுகள் இடப்பெயர்ச்சி மாற்ற வீதம் சமன் வேகம், வேக மாற்ற வீதம் சமன் ஆறு மூடுகள். அப்ப ஆறு மூடுகள் சமன்பாடு சொல்லுவா அப்போ
வேக மாற்றத்தின் நேரம்.
என்ன?
வேக மாற்றத்தின் நேரம்.
வேக மாற்றம், வேக மாற்றத்தின் கீழ் நேரம். சரியா? அப்ப கதைக்கு என்ன சொன்னோம்? ஓரலகு நேரத்துல செல்ற தூரம் என்ன? ஓரலகு நேரத்துல செல்ற தூரம். இடப்பெயர்ச்சிக்கு ஓரலகு நேரம், ஒரு செகண்ட்ல செல்ற இடப்பெயர்ச்சி. அப்ப இங்க என்னன்னு சொல்லலாம்? ஆறுமுடுகள்னா என்னன்னு சொல்லலாம்? ஓரலகு நேரத்துல ஏற்பட்ட வேக மாற்றம் என்ன? அப்ப ஒரு செகண்ட்ல எவ்வளவு வேகம் மாறி. அப்ப இதுக்கு இன்னொரு சமன்பாடு சொல்லுவோம். வேக மாற்றத்துக்கு என்ன எழுதலாம்? வேக மாற்றம், வேக மாற்றம் என்னன்னு கண்டுபிடிக்கிற வேக மாற்றம்.
இறுதி வேகம் செய்ய ஆரம்ப வேகம். இறுதி வேகம் செய்ய ஆரம்ப வேகம்.
இறுதி வேகம், இறுதி வேகத்திலிருந்து ஆரம்ப வேகத்தை கழிக்கணும். இத ஞாபகம் வச்சுக்க, கூடினத்திலிருந்து குறைஞ்சதை கழிக்கிறே இல்லை. இறுதி வேகம் என்னையோ அதுல இருந்து ஆரம்ப வேகத்தை கழிச்சு விட்டு அதை நேரத்தால பிரிச்சா வாரது ஆறு மூடுகள். சரியா? சரிதா? சரி, அப்ப ஆறு மூடுகள் எழுது போடு,
சரி சார்.
எழுது. ஓரலகு நேரத்தில் நடைபெறும் வேக மாற்றம் ஆறு மூடுகள் எனப்படும்.
ஓரலகு நேரத்தில் நடைபெறும் வேக மாற்றம் என்ன? அப்போ ஒரு செகண்ட்ல எவ்வளவு வேகம் மாறி, சரியா? அதை தான் நாங்க சொல்ல போறோம் ஆர்மூடுகள். சரியா? சரி, அடுத்தது வந்து அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லலாம். அதை என்ன பேர்? வேக மாற்ற வீதம் சமன் ஆர்மூடுகள். அப்ப எழுது, வேக மாற்ற வீதம் என்று கேட்டா ஆர்மூடுகள். இடப்பெயர்ச்சி மாற்ற வீதம் என்று கேட்டா உனக்கு எக்ஸாம்ல இடப்பெயர்ச்சி மாற்ற வீதத்தை காணுங்கன்னு கேட்டா வேகம் என்று தெரியணும். சரியா? வேக மாற்ற வீதத்தை கேட்டா ஆர்மூடுகள் என்று தெரியணும். சரியா? அப்ப ரெண்டையும் பாடமாக்கி வச்சிக்க. சரியா? சரி, ஆர்மூடுகள் என்று போட்டு இதை எழுதிவே.
வருது.
சரி, இப்போ இது கண்டு சொல்லுவா இந்த கிராஃபுக்கு எழுதிவிட்டு ஆர்மூடுகள் கண்டு சொல்லுவா. சரி, அப்ப இது யூனிட் எழுதுவோம். அலகு எழுதிவிட்டு அதுக்கு கணக்கு அலகு சொல்லுவா. அலகு என்னன்னு வரும்? வேக மாற்றத்தில் அலகு என்ன? வேக மாற்றத்தில் அலகு
MS -1.
MS -1 second, இந்த சாரி நேரத்துல
S.
Second. அப்ப என்ன ஆர்மூடுகள் அலகு என்ன?
MS -2.
MS -2. அலகு கண்டு போட்டுட்டு MS -2 அதை எழுதி வை. முடிந்த இதை எழுதி ஆறு மூடுகள் என்ன என்று கண்டு காணு.
2 MS -2.
ரெண்டு
MS -2.
எப்படி கண்டா? ஆறு மூடு சமன்
இறுதி வேகம் சய ஆரம்பம்.
இறுதி வேகம் எத்தனை?
12.
12 சய ஆரம்பகம்
0.
0. கீழே செகண்ட் நேரம் எத்தனை செகண்ட்?
6.
6 என்ன?
6.
6. அப்ப 2 MS -2. இதுல கருத்து என்னன்னு சொல்லுவா. 2 MS -2 வண்டா என்ன கருத்து? 6 மூடுகள் 2 MS -2 வந்து சந்திக்காங்க அப்படின்னா என்ன? அதுல வேகத்தோட சம்மந்தப்படுத்தி சொல்லுவா.
செகண்டுக்கு
ஒரு செகண்டுக்கு 2 ms - 2 அதிகரிக்குதாம். என்ன? ஒரு செகண்ட் இப்போ ஒரு செகண்ட் முதலாவது செகண்ட்ல 2 ms - 1ல போய்த்துக்கிட்டு இருந்தா ரெண்டாவது செகண்ட்ல 4 ms - 1ல போகுமா? மூன்றாவது செகண்ட்ல 4ல இருந்து 6க்கு போகுமா? என்ன இந்த பாரு, முதலாவதுல 2ல பேசிட்டு இருந்தா 2 ms - 1 கூடி அடுத்ததுல 4ல போகுது. 4ஓட 6 மூடுகள் 2 2 கூடினா 2 கூடி 6 2 போகுது. சரியா? அப்ப வேக மாற்றத்துல அதாவது ஒரு ஓரலை நேரத்துல ஏற்படுற வேக மாற்றத்தை தான் நாங்க சொல்ல போறோம் ஆறு மூடு. விளங்கிட்டா? சரி. இப்ப இன்னொரு இது ஒண்ணு எழுது. இதுக்கு 2 ms minus இன்னொரு அட்டவணை போடு. இது மேல நேரம் வேகம், நேரம் டி வேகம் வி, 0 1 2 3 4 12 9 6 3 0. இதுல ஆறு மூடுகளை காணு.
மறை 3 ms -2.
மறை
3 ms -2.
எப்படி ஆறு மூடுகள் சமன் இறுதி வேகம் செய்ய ஆரம்ப வேகம். என்ன இறுதி வேகம் எத்தனை?
0.
0. ஆரம்ப வேகம்,
12.
ஆரம்ப வேகம்
12.
12. எவ்வளவு நேரம்?
4 செகண்ட்.
4 செகண்ட். அப்ப என்ன வரும்? -3 ms -1. இப்ப என்ன செஞ்சீங்க? 6 மூடுகள் மைனஸ்ல வந்தீங்க. சரியா? 6 மூடுகள் மைனஸ்ல வந்தா அதை நாங்க சொல்றது என்னண்டு?
அமர் மூடு.
அமர் மூடுகள் என்று சொல்லலாம். அப்ப இதை மாத்தி அமர் மூடுகள் என்று எழுதினா எப்படி வரும்? அமர் மூடு சமன் எத்தனை வரும்?
3 ms -2.
3 ms -1. சரியா? இப்ப 6 மூடுகள் மைனஸ்ல வந்தா நம்மளுக்கு அமர் மூடுகள் வரும். அமர் மூடுகள்ண்டா என்ன? இதன் கருத்து என்ன? இதுல கருத்து சொல்லுவாப்பா. அமர் மூடு 3 ms -1 என்ன கருத்து?
செகண்டுக்கு 3 வேகத்தில் குறைஞ்சு.
செகண்டுக்கு ஒவ்வொரு செகண்டும் 3 ms -1 வேகம் குறையுதாம். 6 மூடுகள்னு சொன்னா 2 ms -1 கூடுனுச்சு. இங்க வந்து செகண்டுக்கு 3 ms -1 குறையுது. இங்க பாரு, 12ல இருந்தது முதலாவது செகண்ட்ல 9க்கு மாறுது. ரெண்டாவது செகண்ட்ல என்ன செய்யுது? 6க்கு மாறுது.
6.
என்ன? அப்ப வேகம் படிப்படியா குறைஞ்சிட்டு வருது. அப்ப அமர் மூடுகள் வந்து 3 ms -1. சரியா? அப்ப மைனஸ்
செம்
என்னடா?
MS -1.
Sorry, MS -2. சரியா? சாரி, சரி, MS -2. சரியா? சரி, அப்ப இதை எழுதிட்டு 6 மூடுகள் மைனஸ் MS minus 3 MS -2 ஒன்று போட்டுட்டு கீழே எழுது அமர் மூடுகள் சமன் 3 MS -1 MS 2. 6 மூடுகள் மைனஸ்ல வந்தா அது அமர் மூடுகளுக்கு மாற்றி பிளஸுக்கு மாத்துறோம். அமர் மூடுகள் 3 MS -2 ஒன்று போட்டுட்டு கீழே எழுது மறை 6 மூடுகள், மறை 6 மூடுகள் அமர் மூடுகள் எனப்படும். இல்லைங்களா?
ஓ சார்.
சரி, கணக்கு ஒன்று எழுது. ஓய்விலிருந்து இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொருள் ஒன்று 6 செகண்டுக்கு சீரான 6 மூடுகளுக்கு உட்பட்டு 12 ms -1 வேகத்தை அடைகின்றது. கேள்வி, பொருளின் இடப்பெயர்ச்சி யாது? அதுல சொல்லிக்கிறத குறி பார்ப்போம். அதுல சொல்லிக்க ஒவ்வொரு வசனத்தையும் என்ன சந்திக்கான்னு குறி பார்ப்போம். பக்கத்துல ஓய்விலிருந்து ஆரம்பிக்கிறேன்னா அங்க ஆரம்ப வேகம் என்ன?
0.
அப்படி குறிச்சி வை, குறிச்சி குறி என்னையெல்லாம் தந்திக்கின்ற பாரு தரவுல. சரி சொல்லு, அப்ப என்னையெல்லாம் குறிச்சிக்கா மோளா என்ன குறிச்சிக்கா? இங்க கவனி, என்னையெல்லாம் குறிச்சிக்கான்னு சொல்லு.
ஆரம்ப வேகம்
ஆரம்ப வேகம் எத்தனை?
0.
0. வேற என்ன குறிச்சிக்கா?
இறுதி வேகம்
இறுதி வேகம்.
நேரம்
இறுதி வேகம் எத்தனை?
12.
12 ms -1. அடுத்தது
நேரம்
நேரம் எத்தனை?
6 செகண்ட்.
6 செகண்ட். இந்த மூண்டையும் வச்சு சொல்லுவா. அப்ப என்ன என்ன சமன்பாடு போடலாம்? இடப்பெயர்ச்சியோட சம்பந்தப்பட்டது.
வேகம் சமன் இடப்பெயர்ச்சிங்கில் நேரம்.
வேகம் சமன், சரி, வேகம் சமன்
இடப்பெயர்ச்சிங்கில் நேரம்.
இடப்பெயர்ச்சியின் கீழ்.
நேரம்.
இப்ப என்ன கேள்வி?
இடப்பெயர்ச்சி.
இடப்பெயர்ச்சி சமன்
வேகம் தர நேரம்.
இடப்பெயர்ச்சி சமன் வேகம் தர
வேகம் நேரம்.
நேரம். விட என்ன?
இங்க பாரு, இங்க பாரு, என்ன வேகம் என்ன?
12.
12. அடுத்தது
6.
6. எத்தனை எத்தனை?
72.
இதை பெருக்கிட்டு 72 போட்டீங்கன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? இப்படி ஒரு வெட்டுன்னு வெட்டுவாங்க. லேசான பாட்டாட்டம் தான் இருக்கும். உனக்கிட்ட போன கிளாஸ்ல படிச்சு படிச்சு சொன்னேன், சீரான வேகம் வந்தா மட்டும்தான் என்ன போடணும்னு சொல்லிக்க, இந்த சமன்பாடு போடணும்னு சொல்லிக்க. சீரற்ற வேகம் இது என்ன சீரான வேகமா? இது சீரான வேகமா? ஏய் கணக்க பாரு, கணக்கு சீரான வேகமா சீரற்ற வேகமா? சைபர்ல இருந்து 12 போய்க்கின்றா அது சீரான வேகமா?
இல்லை சார்.
அப்ப என்னது ஆயுஷ்? இங்க பாரு, நான் இயக்க வகை சொன்னேன்ல, இயக்க வகையில என்ன சொன்னேன்? 3 இயக்க வகை சொன்னேன். சீரான வேகம், ஓய்வு,
சீரற்ற வேகம்.
சீரற்ற வேகம். சீரற்ற வேகத்துல என்ன எல்லாம் வரும்னு சொன்னேன்?
6 முடிகள் அமர்வு.
6 மூடுகை. இந்த கணக்கு வாய்ச்சி பாரு, சைபர்ல இருந்து 12க்கு 6 மூடுகை, 6 மூடுகைன்னு சொல்லிக்கலாம். அப்ப 6 மூடிக்குன்னு சொன்னா இந்த வேகம் சீரானதா சீரற்றதா?
சீரற்றது.
சீரற்றது. டே புள்ள, நான் சீரான வேகம் வந்தா மட்டும்தான் புள்ள வேகம் சமன் இடப்பெயர்ச்சிங்கில் நேரம் போடணும். சீரற்ற வேகம் வந்தா இதுக்கு என்ன பதிலா சராசரி வேகம் போடணும். என்ன வேகத்துக்கு பதிலா சராசரி வேகம் சொன்னனா? சொன்னனா சொல்ல இல்லையா? சொன்னனா சொல்ல இல்லையா? இங்கால பக்கத்துல எழுதிட்டேன் சராசரி வேகம் வந்து சமன் இடப்பெயர்ச்சி இங்கில் நேரம் வந்து எழுதிட்டேன். சராசரி வேகம் சமன் மொத்த இடப்பெயர்ச்சி இங்கில் மொத்த நேரம் வந்து எழுதிட்டேன். எழுதிட்டேனா இல்லையா? நீ எழுது, அங்க எழுது, எழுது, அது கீழே எழுது, சராசரி வேகம் போட்டு எழுது, எழுது. வேகம் சீரான இருந்தா வேகம் சமன் இடப்பெயர்ச்சியின் கீழ் நேரம். வேகம் சீரற்றா இருந்தா சராசரி வேகம் சமன் இடப்பெயர்ச்சியின் கீழ் நேரம். இங்க பாரு, இங்க பாரு, இங்க வந்து வேகம் என்ன சராசரி, இங்க வேகம் வந்து சீரானதா சீரற்றதா?
சீரற்றது.
சீரற்றது. சீரற்றதுக்கு இந்த சமன்பாடு போட்டா விட என்ன வருது? விட என்ன வருது? 72 மீட்டர். சரியா? இப்ப சீரற்றதுக்கு இந்த சமன்பாடு போடலாம். சராசரி வேகம் போட்டு பார்ப்போம். இங்க பாரு, சராசரி வேகம், சராசரி வேகம் போட்டா இடப்பெயர்ச்சி நேரம், இடப்பெயர்ச்சி சமன் சராசரி வேகம் தர நேரம். சராசரி வேகம் என்னன்னு காண்ற?
ஒரு ரெண்டுக்கு 2 மார்க்ஸுக்கு சொல்லி நில்லு வரேன்.
மொத்த இடப்பெயர்ச்சிங்கள் மொத்தம்
2 மார்க் சராசரி வேகத்தை நின்று காண்ற. உனக்கு ஒரு 50 ஒரு மார்க், இன்னொன்னு 60 மார்க். இப்ப ரெண்டு பாடத்திலையும் சராசரி கேட்டா என்ன செய்யும்?
ரெண்டையும் கூட்டி ரெண்டால பிரிக்கணும்.
50ஐயும் 60ஐயும் கூட்டி ரெண்டால பிரிக்கணும். எத்தனை? 55. அப்ப சராசரி வேகம் கூட்டுனா நம்மளுக்கு என்ன எல்லாம் தரவுல சந்திக்கு? ஆரம்ப வேகம் ஒண்ணு சந்திக்கு, இறுதி வேகம் ஒண்ணு சந்திக்கு. என்ன? அப்ப சராசரி வேகம் கேட்டா என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இது ரெண்டையும் கூட்டிட்டு ரெண்டா பிரிக்கணும். ரெண்டையும் கூட்டிட்டு என்ன செய்யணும்?
ரெண்டால பிரிக்கணும்.
ரெண்டால பிரிக்கணும். நேரம் எத்தனை? நேரம் எத்தனை?
6.
எத்தனை? ரெண்டையும் இதையும் வெட்டலாம். 3 விட 3 12 இருக்குன்னா
36.
36 மீட்டர். அப்ப வேகம் போட எத்தனை வந்தது விட?
ஆ சார்.
வேகம் போட்டு வேகம் சமன் இடப்பெயர்ச்சி நேரம் போட எத்தனை வந்தது? அப்ப அதை விட
72.
இப்ப எத்தனை வந்தீங்க?
36.
இதான் சரி. நான் இதுக்கு தான் எழுத சொன்னேன், எழுத சொல்லையும் தேவையில்லைண்ணே. இப்ப வருவதா கணக்குல? கேக்குதா கையிலே?
ஓ சார்.
சரி, இப்ப முதலாவது கேள்வி இது இடப்பெயர்ச்சி சரியா? வேகம் இல்லை இடப்பெயர்ச்சி. சரி, முதலாவது கேள்வி எழுது, ரெண்டாவது செகண்டில் இடப்பெயர்ச்சி யாது? ரெண்டாவது கேள்வி எழுது, ரெண்டாவது செகண்டில் வேகம் யாது? சரியா? அடுத்து எழுது மூன்றாவது, பின்வரும் நேர ஆய்தைகளில் இயக்க வகையை குறிப்பிடுக. பின்வரும் நேர ஆய்தைகளில் இயக்க வகையை குறிப்பிடுக. அப்படி போட்டு 0ல இருந்து 2 செகண்ட் வரை என்ன இயக்க வகை, 2ல இருந்து 4 செகண்ட் வரை என்ன இயக்க வகை, 4ல இருந்து 6 வரை என்ன இயக்க வகை. செஞ்சிட்டியா?
ஓ சார்.
சரி சொல்லுவா. மோள பொருளின் ரெண்டாவது செகண்ட்ல இடப்பெயர்ச்சி யாது?
20 மீட்டர்.
இங்க பாரு, இங்க பாரு, மோளாகளி 2 செகண்ட்ல, 2 செகண்ட்ல நீங்க என்ன சமன்பாடு என்ன வரைவு தந்திக்கு? நேரத்துக்கும்
இடப்பெயர்ச்சி.
இடப்பெயர்ச்சிக்குமான வரைவு என்ன? அப்ப 2 செகண்ட்ல நேரடியாவே போடலாம். எத்தனை? 20 மீட்டர். ரெண்டாவது 2 செகண்ட்ல வேகம் காட்டிக்க என்ன?
20 மீட்டர்.
வேகம் என்ன? என்ன சமன்பாடு போடலாம்?
ஓ சார். இடப்பெயர்ச்சியின் நேரம்.
வேகம் சமன் என்ன?
இடப்பெயர்ச்சியின் நேரம்.
இடப்பெயர்ச்சியின் கீழ் நேரம். சொல்லு, இடப்பெயர்ச்சி என்ன? 2 செகண்ட்ல
20 மீட்டர்.
20 மீட்டர். நேரம்
2 செகண்ட்.
நேரம் 2.
2 செகண்ட்.
அப்ப என்ன வேகம் என்ன?
10 MS -1.
10 ms -1.
MS.
இங்க சீரான வேகம் என்னன்னு முடிவு செஞ்சா, இங்க சீரான வேகம் என்ன? இங்க பாரு, சைபர்ல இருந்து 10 கூடிக்கு, அதுக்கு பிறகு 10ல இருந்து 20 கூடிக்கு என்ன? அதுக்கு பிறகு 20ல இருந்து 10 குறைஞ்சிக்கு, 10ல இருந்து 10 குறைஞ்சிக்கு என்ன? அப்ப என்னயாம் நேரத்துக்கு இடப்பெயர்ச்சி வந்து மாறையில. அப்ப வேகம் வந்து சீரான வேகம். அப்ப சீரான வேகம் இருக்கக்குள்ள என்னத்தை போடலாம்? நம்ம இடப்பெயர்ச்சியின் கீழ் நேரம் போடலாம் என்ன? சரி, அப்ப இதை சொல்லுவோம். அப்போ மூன்றாவது
சீரான வேகம்.
மூலாயில இருந்து செகண்ட் வரைக்கும் சீரான வேகம். அடுத்தது
ஓய்வு.
அடுத்தது
ஓய்வு.
ஓய்வு. அடுத்தது என்ன?
சீரான வேகம்.
சைபர்ல இருந்து 10, 10ல இருந்து அப்ப என்னன்னு வரும்? 20ல இருந்து 10 கோணா 10 1. அப்ப 10 ms minus. இங்க இருந்து 10ல இருந்து 1, அப்ப 10 ms minus. அப்ப சீரான விளங்கிட்டா?
வேகம். ஓ சார்.
இப்ப இதை இந்த இதை அடி, இந்த கிராஃப் அடி. இந்த இதுக்கு பதிலா இடப்பெயர்ச்சிக்கு பதிலா இது வேகம். வேகத்து நேரத்துக்கும் வேகத்துக்கும், இங்க நேரத்துக்கும் இடப்பெயர்ச்சி. இந்த இதை எழுது. இப்ப ரெண்டும் விளங்கிட்டேன்னா உனக்கு சரி. அடிச்சிட்டியா? சரி, மூலா கேள்வி எழுது. ரெண்டாவது செகண்டில் பொருளின் இடப்பெயர்ச்சி யாது? ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவது செகண்டில் பொருளின் வேகம் யாது? மூன்றாவது கேள்வி, பின்வரும் நேர ஆயுதைகளில் இயக்க வகையை குறிப்பிடுக. இந்தாக்கி இத இந்த நேர ஆயுதை, இந்த நேர ஆயுதையில என்ன இயக்க வகை? முடிஞ்சா?
ஓ சார்.
சரி, சொல்லு பாப்போம். ரெண்டாவது செகண்டில் இடப்பெயர்ச்சி யாதுன்னு கேட்டி என்ன?
20 மீட்டர்.
என்னண்டு கண்டா? 20 மீட்டர். என்னண்டு கண்டா?
இடப்பெயர்ச்சி சமன் சராசரி வேந்தர நேரம்.
என்ன
இடப்பெயர்ச்சி சமன் சராசரி வேகம் தர நேரம்.
இடப்பெயர்ச்சி சமன் இடப்பெயர்ச்சி சமன். இங்க உனக்கு ஒழுங்கா பார்க்கணும். இங்க வேகம் என்ன சீரான வேகமா?
இல்ல.
என்ன செஞ்சுக்கு வேகம் இதுல இருந்து கூடிக்கு கூடி இது அதுக்கப்புறம் ஒரு இது இயக்கமா போய் அடுத்து என்ன செஞ்சு குறைஞ்சிக்கு. அப்ப சீரற்ற வேகம் என்ன? அப்ப என்ன சமன்பாடு? இடப்பெயர்ச்சி கேட்டா என்ன சமன்பாடு போடணும்? இடப்பெயர்ச்சி சமன் சராசரி வேகம் தர நேரம்.
தர நேரம்.
சராசரி வேகம் எடுத்து என்னன்னு காண்ற? இப்ப 2 செகண்ட்ல தான் என்ன காட்டி இடப்பெயர்ச்சி என்னன்னு காட்டி. அப்போ என்ன செய்யணும்? 2 செகண்ட பார்க்கணும். வேகம் என்ன செஞ்சுக்கு?
அதிகரிக்கும்.
அதிகரிச்சுக்கு. அப்ப சீரற்ற வேகம். சீரற்ற வேகத்துக்கு சீரற்ற வேகம் இருந்தா சமன்பாடு போடணும் சராசரி வேகம். அப்ப அதுல இருந்து இடப்பெயர்ச்சி காண்றதுக்கு சராசரி வேகத்தை நேரத்தால பெருக்கணும் என்ன? இப்ப சராசரி வேகம் என்ன? ஆரம்ப வேகம் 0, இறுதி வேகம் 20. அதை ரெண்டாக பிரிக்கணும். நேரம் 2 செகண்ட் என்ன? அப்ப ரெண்டையும் ரெண்டையும் மட்டும். அப்ப 20 மீட்டர். சரி, ரெண்டாவது கேள்வி என்ன?
வேகம்.
வேகம் கடிக்கு என்ன? 2 செகண்ட் ரெண்டாவது செகண்டில் வேகம் என்னன்னு காண்ற?
20 ms.
என்னண்டு நேரடியாவே இருக்கு என்ன? ரெண்டாவது செகண்ட்ல வேகம். அங்க என்ன இடப்பெயர்ச்சியில வந்து ரெண்டாவது முதலாவது கேள்விக்கு நேரடியா வந்தது என்ன? ரெண்டாவது செகண்ட்ல இடப்பெயர்ச்சி. அங்க இடப்பெயர்ச்சி சரக்குல நேரடியா வந்தது இடப்பெயர்ச்சி முதலாவது கேள்வி. ரெண்டாவது வேகத்துக்கு தான் நாங்க கணக்கு செஞ்சோம். இங்க வந்து வேகம் தந்ததால இடப்பெயர்ச்சிக்கு கணக்கு செஞ்சுக்கோம். வேகம் என்னைக்கு நேரடியா இருக்கு என்ன? ரைட்டா? அப்ப ரெண்டாவது செகண்ட்ல 20 ms -1. சரி, இப்ப எதை சொல்லுவா? அப்ப நேரம் ஆயிடு சைபர்ல இருந்து 2 என்ன?
ஆறு
6 மூடுகள். 6 மூடு. ஏன் வேகம் கூடிக்க என்ன? சைபர்ல இருந்து 20 மாறிக்கு. அப்ப 6 மூடி. 2ல இருந்து 4
சீரான வேகம்.
சீரான வேகம். புடிச்சிட்டான் புடிச்சிட்டான் வழங்கிட்டானே. சரி, சீரான வேகம் என்ன? இங்க என்ன வேகம் 20லயே போயிட்டு இருந்துக்காம். 2 செகண்ட்ல இருந்து 4 செகண்ட் வரைக்கும் வேகம் சீரா போயிட்டு. அடுத்தது 4ல இருந்து 6
அமர முடிவு.
அமர் முடி. ஏன் வேகம் வந்து 20ல இருந்து 10 போய் 10ல இருந்து 0 போய். அப்ப அமர் மூடு. இப்ப விளங்கிட்டா?
ஓ சார்.
இனி எப்படி கணக்கு வந்தாலும் செய்யலாம் தானே? சரி, இப்ப விளங்கிட்டு தானே? சீரான வேகம் வந்தா மட்டும்தான் வேகம் சமன் இடப்பெயர்ச்சிங்கில் நேரம் போடணும்.
ஓ.
சீரற்ற வேகம் போட்டா சராசரி வேகம் போடணும். சராசரி வேகம் போடுறது காண்றதுக்கு ஆரம்ப வேகத்தையும் இறுதி வேகத்தையும் கூட்டிட்டு ரெண்டால பிரிக்கணும். சரியா? சரி.